ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆல்டோ எலெக்சை இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்கள் பாத்துட்டு இருக்கக்கூடிய கார் ஆல்டோ எலக்சை இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா பண்ணி மறக்காம இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் சென்டர்லாக் ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குங்க கார்ல எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட் கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட் கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க இன்டீரியர்லாம் ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட்டெல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் நாற்பத்தி ஆறுங்க பெரம்பலூர் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயர் டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர்னாலுமே ரொம்பவே தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்துலதான் ஒரு கார் கார்ட்டை இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ரூபாய் விலை சொல்லிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசும்போது சற்று அனுசரிச்சு தரக்கூடிய கார் கார்ட்டை தான் இருக்குதுங்க இந்த காரை பத்தி மேலும் ஏதாவது நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நீங்க நேர்ல போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்